எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோவில் வந்து நம்ம நற்றிணை வரைக்கும் பார்த்துருக்கோம். எட்டு தொகை நூல்களில் ஃபஸ்ட்டு ஒன் நற்றிணை வரைக்கும் பார்த்துட்டோம். இனி பேலன்ஸ் உள்ளதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அப்போ வந்து அந்த ஒரு டாபிக் வந்து நம்ம முடிஞ்சிடும். நற்றிணை வரைக்கும் நம்ம போட்டோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. நற்றிணையை முடிச்சுட்டு அடுத்தது வந்து இப்போ வந்து குறுந்தொகையிலேருந்து பார்த்தரலாம். குறுந்தொகை வந்து 400 ஆசிரிய பாக்கள் உள்ளது. குறுந்தொகையில் இப்போ 400 பாடல்கள் உள்ளது. குறுந்தொகையில 400 பாடல்கள். இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 லைன்லேருந்து 8 லைன் வரைக்கும் வரும். 4 to 8 lines வரும். இது வந்து 205 புலவர்கள் சேர்ந்து பாடினது. இந்த குறுந்தொகையில் வந்து உள்ள கடவுள் வந்து முருகன். இந்த கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகை பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியவில்லை. அப்போது குறுந்தொகை 400 பாடல்கள், 4 to 8 lines. கடவுள் வந்து முருகன். கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் தெரியவில்லை. இந்த குறுந்தொகையில் நம்ம அறிந்து கொள்கிற செய்திகள் என்னென்னா, அதியமானோட தலைநகரமாக தகடூர் இருந்துச்சு, அதை பற்றி செய்திகள் இருக்குது. ஆட்டனத்தி என்பவன் வந்து சேர மன்னன், அதை பற்றி தகவல் நிறையா இருக்குது. அப்புறம் கொல்லிமலை ஆண்டவர் வந்து ஓரி, பறம்புமலை ஆண்டவர் வந்து திருமுடிக்காரி, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து நம்ம குறுந்தொகையில் இருக்கு. அடுத்தது ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுனா பேர்லேயே ஆன்சர் இருக்குது. 500, அப்போ 500, 500, அப்போ 500 குறும்பாடல்கள் வந்து. இது இருக்கிறதுல சின்னது, 3 to 6 lines வரும். தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர், இதுக்கு தான் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. தொகுப்பித்தவர் வந்து யானை கண்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இது ரெண்டுக்குமே இருக்கு பேர் இருக்குது, ரெண்டுமே நல்லா பார்த்துங்க. தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கண்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதில் வந்து 5 திணைகள்லையுமே பாடல்கள் இருக்குது. அதில் வந்து மருதத்திணை கொஞ்சம் ஆர்டரை மாற்றி எழுதிட்டிங்கன்னா மனப்பாடம் பண்ணுறது ஈஸி. அதாவது நம்ம வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுருப்போம். குறிஞ்சி கபிலர் நமக்கு தெரியும், குறிஞ்சி கபிலர் தெரியும். முல்லை வந்து பேய் ஞாபகம் வச்சுங்க. முல்லை வந்து பேய், ஏன்னா அது வந்து காடு, அதனால பேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மருதம் வந்து வயல். இப்போ வயல் வந்து ஓரமாக தான் போக முடியும், நடுவில் போக முடியும், அதனால ஓரம் போகியார் ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தல் வந்து அம்மூவனார். பாலை வந்து ஆந்தை, ஓதல் ஆந்தை அப்படி ஞாபகம் வச்சுங்க. குறிஞ்சி கபிலர், முல்லை வந்து பேய், மருதம் வந்து வயல், அதனால ஓரம் போகியார். நெய்தல் வந்து அம்மூவனார், பாலை வந்து ஆந்தை, இப்போ ஓதல் ஆந்தையார் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் என்ன செய்திகள் கூறுறாங்கன்னா, இந்திர விழா குறித்த செய்திகள் வந்து இந்த இடம்பெற்று.
அடுத்தது அகநானூறு. இதுக்கு இன்னொரு பேர் வந்து நெடுந்தொகை. இதில் வந்து 13லேருந்து 31 அடிகள் இருக்குது. இதுவும் 400 பாடல்கள் தான். இதில் கடவுள் வந்து சிவன். இதுலேயும் 3 பிரிவுகள் இருக்குது. இந்த 400 பாடல்கள் இருக்குது இல்லையா, அதை வந்து 3ஆக பிரிக்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க, இது கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். இது வந்து 1 to 120 வரைக்கும், 120, 300, 400 ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 to 120. அப்புறம் இங்கே 300ல் முடியணும், இங்கே 400ல் முடியணும்னா இங்கே 121 தான் ஆரம்பிக்கணும், இங்கே அடுத்த நம்ம 301 தான் ஆரம்பிக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வர்றது வந்து என்ன, களிற்று யானை நிறை. முதல்ல யானை வருது, அப்புறம் மணி ஓசை வருமா, யானை வரும், ஒரு மணி ஓசை வரும். அப்போ களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம். அடுத்தது லாஸ்ட் ஒன் நித்தில கோவை. நித்தில கோவை. இதை தொகுப்பித்தவர் யாருன்னா உக்கிர பெருவழுதி. அகநானூற்றை தொகுப்பித்தவர் உக்கிர பெருவழுதி. அடுத்தது கலித்தொகை. இதில் வந்து 150 பாடல்கள் இருக்குது. இதுலேயும் 5 திணைகள் இருக்குது. அதை பாடியவர் யார் யார் அப்படின்னா குறிஞ்சி வந்து கபிலர் தான். முல்லை வந்து சோழன் நல்லிருந்திரன் அப்படின்னா சோழன் நல்லுருந்திரன். மருதம் மருதன் இளநாகனார். மருதமுக்கு மருதன் இளநாகனார் தான். நெய்தல் நல்லந்துவார், இம்பார்ட்டன்ட். நெய்தல் நல்லந்துவார். கலித்தொகையில வந்து நெய்தல் திணைகளை பற்றி பாடியவர் வந்து நல்லந்துவார். பாலை வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலை எப்போ ஹீட்டாக இருக்கும் அப்போ கடுக்கும், பெருங்கடுங்கோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தொகுத்தவர் நல்லந்துவார் தான். நெய்தல் எழுதி நெய்தல் திணையை பற்றி பாட்டு எழுதினவர் தான் தொகுத்தவர். இதோட கடவுளும் சிவன் தான். இது வந்து கலித்தொகை. அடுத்தது புறநானூறு. புறநானூறு வந்து 400 அகவற்பாவால் ஆனது. இதுக்கு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருமே தெரியல. இதுலேயும் வந்து கடவுள் வந்து சிவன் தான். அந்த கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான். இந்த புறநானூறு பற்றிய செய்திகள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கல. ஏதாவது நம்ம பாடல் படிக்கும்போது வரதை நான் அப்புறமா சேர்த்து. அடுத்தது பதிற்று பத்து. பதிற்று பத்துனா பேர்லேயே ஆன்சர் பாருங்க. 10 புலவர்கள் 10 செய்யுள் பாடினாங்க. இப்போ 10 into 10 100 பாட்டு ஆயிடுச்சு. ஆனால் இதில் வந்து நமக்கு 80 மட்டும்தான் கையில் கிடச்சிருக்கு. முதல் 10ம் கடைசி 10ம் கிடைக்கல. அது கேட்கலாம். ஃபஸ்ட்டு 10ம் லாஸ்ட் 10ம் கிடைக்கல. இந்த பதிற்று பத்து என்னென்னா சேர அரசர்களை மட்டும்தான் பாடியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சேர அரசர்கள் தான். இதோட கடவுளும் சிவன் தான். இந்த 10 பத்தாக பிரிச்சா இல்லையா, முதல் 10, இரண்டாம் 10, ஒரு 6 மட்டும் மாற்றி எழுதிட்டேன். முதல் 10, இரண்டாம் 10, மூன்றாம் 10, நான்காம் 10, பின்னாடி 10 வரைக்கும் வருது. முதல் 10 நமக்கு தெரியாதுன்னா டேஷ் போட்டுக்கோங்க. இரண்டாம் 10 யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இது வந்து இவர் வந்து பாட்டுடை தலைவன். இவரை பாட்டுடை தலைவனாக வச்சு பாட்டு பாடிய புலவர் பேர் குமட்டூர் கண்ணனார். மூன்றாம் பத்தோட தலைவர் வந்து பல்யானை செல்கெழு குட்டுவன்.
இவரை பாடிய புலவர் வந்து பாலை கௌதமனார். நாலாம் பத்து வந்து களங்காய் கண்ணினார் முடிச்சேரல். இவரை பாடிய புலவர் வந்து காப்பியாற்றும் காப்பியனார். க க க க எல்லாமே கால வருது. நாலாம் பத்து களங்காய் கண்ணினார் முடிச்சேரல். இதை பாடியவர் வந்து காப்பியாற்றும் காப்பியனார். சும்மா 2-3 மாதிரி ரீட் பண்ணிட்டு தான் 4 ஆப்ஷன் கேட்கும்போது ஏதோ ரீட் பண்ணதை வச்சு நம்ம மார்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு 2-3 வாட்டி ரீட் பண்ணி வச்சுருக்கேன். ஐந்தாம் பத்து வந்து கடல் பிற போட்டிய செங்குட்டுவன், பாடிய புலவர் பரணர். ஆறாம் பத்து ஆறு, அப்போ ஆடு கோட்பாடு சேரலாதன். ஆறு ஆடு காக்கை இருந்தது, காக்கை பாடினியா நச்செள்ளையார். ஏழாம் பத்து செல்வக்கடுங்கோ வாழியாதன் கபிலர். எட்டாம் பத்து வந்து தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பறை அரசில் கிழார். ஒன்பதாம் பத்து இளஞ்சேரல் இரும்பறை பெருங்குன்றூர் கிழார். பத்தாம் பத்து நம்மளுக்கு கிடைக்கல. இது வந்து ஒவ்வொரு பத்துக்கும் யாரை வந்து பாட்டுடைய தலைவனாக வச்சு எந்த புலவர் பாடினார் அப்படிங்கிற தகவல். அடுத்தது பரிபாடல். இதுதான் அகமும் புறமும் சார்ந்தது. பரிபாடல் வந்து யாப்பு வகை. இதில் உள்ள தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா திருமால், முருகன், கொற்றவை, நிறைய இந்த தெய்வங்கள். இதுலேயும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. மொத்த பாடல்கள் வந்து 70, கிடைத்தது 22 தான். இதில் மெயினாக வந்து சிவனை பற்றி தான் பாட்டு வந்து கடவுள் வாழ்த்து பாடல் இடம்பெற்றது. இது வந்து அகமும் புறமும், இது மட்டும் நல்லா பார்த்துங்க போதும். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியும். இதெல்லாம் சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும், அவ்வளோதான். இதோட வந்து எட்டு தொகை நூல்கள் முடியுது. அடுத்த டாப்பிக்கை வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.